ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். கோயில் என்ட்ரன்ஸு தான், அப்படியே உள்ளார போய்க்கலாம். நானும் என் ஃப்ரெண்டு, அவங்க பையன் ஸ்கூல் போயிட்டா, குட்டி பாப்பா கூட்டிகிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். அப்படியே கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே அவள் ஊருக்கு போயிடலாம், நான் அப்படியே பட்டுக்கோட்டைக்கு வந்துடலான்ட்டு வர வழி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கே வந்தாச்சுங்க. கோயில் பார்த்தா அங்கே இங்கே பாதை இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு திருப்பி திருப்பி விட்டாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா கோயிலில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. கோயில் வந்து வேலைப்பாடுகள் அழகாக சூப்பராக அற்புதமாக நடந்துகிட்டு இருக்கு. தை மாதம் இல்லாட்டி மாசி மாதத்தில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய குளம். அந்த குளத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்தால் ஒரு குரங்குங்க. அப்படியே ஒரு குரங்கு தான் நினச்சி இப்படி பார்த்தா லைனாக போயிட்டுருக்காங்க. அதில் ஒரு குரங்குக்கு வந்து ஒரு கை வேற இல்லை, அதை சிரமப்பட்டு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. பாவமாக இருந்துச்சு. இன்னொருத்தங்க செப்பல் கழட்டி போடுற இடத்துல வரிஞ்சு கட்டிட்டு ஓடுறாங்க. குரங்கு வாலும்பாங்களா, அந்த வாலு எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. அவங்க ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க, வால் பார்த்தா அந்த ஓரத்தில் கிடக்குது. அவ்வளோ நீளத்துக்கு இருக்காங்க. இந்த குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக தாவி தாவி என்ஜாய் பண்ணி சூப்பராக பாருங்க, அப்படியே பயங்கரமாக ஓடிட்டு இருக்காங்க. கையில் ஏதாவது வச்சுருந்தா பிடிங்கிடுவாங்க போல இருக்கா. அந்த அப்படியே உரு உருன்னுக்கிட்டு பயங்கர சவுண்டு கொடுத்துட்டு இந்த வேலை பார்க்கறதுக்காக நிறைய கம்பெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களா கோயிலில். அதில் சௌரியமாக தாவி தாவிட்டு எக்கச்சக்க குரங்கு. நாங்கள் போராட்டி இருந்தப்போ கூட இவ்வளோ குரங்கு இல்லை, இப்போ நிறையா குரங்கு. பாதை இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு ஒரு வழியாக திருப்பி திருப்பி விட்டாங்க. நாங்களும் சரி இப்படி இந்த பக்கமாக அந்த பக்கமாக சுற்றி சுற்றி ஒரு வழியாக போய் சாமி கும்பிட போனோம்னு வச்சுக்கோங்களேன். சரி வாங்க அப்படியே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெளியில் ஒரு சைடு மரத்து சைடு கொஞ்சம் சாமி வச்சுருந்தாங்க. சரி அந்த பக்கம் போய் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே துண்ணூறு குங்குமம்லாம் பூசிக்கிட்டு வாப்பா அப்படியே உள்ளே போய் கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. நான் கோயிலுக்குள்ளேயும் போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து அங்கே பாருங்க ஃபுல்லாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வேலை நடந்துக்கிட்டு இருந்தாலும் பக்தர்கள் வந்து எப்போவுமே அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே எங்கே பாதை விட்டு சாமியை பார்க்குற அளவுக்கு பாதை விட்டுட்டு மற்ற இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு கோயிலே வந்து பிரசாத பையன் விற்கிறாங்க. ஒரு பையன் வந்து 100 ரூபாய். அதில் முறுக்கு, அதிரசம், லட்டு, பொங்கல் எல்லாமே இருக்குது. அப்படியே ஒரு பையன் 100 ரூபா. நாங்கள் ஆளுக்கு ஒரு பை வாங்கிக்கிட்டு பொங்கலையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. இதை பிரசாத பை வாங்கிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தால் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தால் அந்த பாப்பா குரங்க பார்த்துக்கிட்டு வரவே மாட்டேன்ருச்சு. என் ஃப்ரெண்டோட பொண்ணு பார்த்த வரைக்கும் போதும் வா பாப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அது குரங்கு வேற உரு உருங்குது. இந்த குரங்குக்கு பேர் என்ன, அந்த குரங்குக்கு பேர் என்ன, அது எங்கே தாவுது, இது எங்கே ஓடுது, இது ஏன் மூஞ்சி கருப்பாக இருக்குது, அது ஏன் ரோஸாக இருக்குன்னு இந்த குட்டீஸுங்களுக்கு பதிலே சொல்ல முடியல. இல்லை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், அவ்வளோ கேள்வி கேட்குது அந்த பாப்பா. ஒரு வழியாக பேசி முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. சரி அந்த மிச்சம் வச்சுருந்த அந்த பழத்தை வந்து போகிற வழியில் அப்படியே குரங்குக்கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு போயிடலாம், அது கையில் இல்லாத குரங்கு எங்கே இருக்குன்னு தெரியல அப்படியே தேடினாங்க. அதை காணோம். போகும்போது பார்த்தேன், வரும்போது பார்த்தா அந்த குரங்கை காணோம். சரி அதுக்கு கொடுத்துட்டு வரலாம், பாவம் ஒரு கை வச்சுக்கிட்டு இருந்துச்சேன்னு தேடினேன், அதான் காணோம். சரி பரவாயில்ல மற்ற குரங்களுக்கு கொடுத்துருவோம் வாப்பா அப்படியே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டு வெளியில் வரோன்னு சொல்லிட்டு போன வழியாக வெளியில் வந்தாச்சுங்க. இது எப்போதும் போகிற பாதை இல்லைங்க. இது இப்போ வேலைப்பாடுகள் கோயில் நடந்துகிட்டு இருக்கனால சைடில் பாதை ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. அந்த பக்கத்து போகட்டும் வரட்டும் அப்படின்னு ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு அப்படியே வெளில வந்தாச்சு. வெளியில் வந்து அப்படியே ஒரு டீ கடையில் போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே அவள் ஏறி பூண்டிக்கு போயிட்டா. நான் எப்படியே தஞ்சாவூர் பஸ் ஏறி தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு வந்து அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சாமியை கும்பிட்டுலாங்க. பாருங்க, எங்கே பார்த்தாலும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. முடிஞ்சிருச்சு. அப்படியே இந்த பாப்பாவுக்கு, அவங்க குட்டி பாப்பாவுக்கு விளையாட்டு சாமான் வந்துருச்சுல, எல்லாம் யானை வேலை குதிரை வேலை. அதுவும் சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க வந்து அடம் பிடிச்சி அழுது இதுதான் வேணும் அப்படின்னு கேட்கையில ஒன்றுமே செய்ய முடியாது. நம்மளால் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். இல்லாட்டி அங்கே எல்லாருக்கும் முன்னாடி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுதுங்க. வேறு வழியே இல்லாமல் அப்புறம் அவங்க அம்மா அவனுக்கு குட்டி பாப்பாவுக்கும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க பையனுக்கும் வாங்கிட்டு, நான் எங்கள் வீட்டு லட்டுக்கு எதாவது வாங்கலான்னு பார்த்தா லட்டுக்கு வாங்குற மாதிரி எங்கே ஒன்றுமே இல்லை. வளையல், மணி, சீப்பு, சோப்பு, பெரிய பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாக ஆனால் விளையாடுற மாதிரியே இருந்துச்சு. சரி, லட்டுக்கு விளையாடுற மாதிரி இல்லை, லட்டுக்கு இருக்கிற விளையாட்டு சமயம் போதும். அப்புறம் நம்ம அடுத்த வாட்டி எங்கேயாவது கோயிலுக்கு போயில பார்த்து லட்டை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கலாம். லட்டு கை நீட்டி இந்தா அப்படின்னு காமிச்சிச்சுன்னா வாங்கி கொடுக்கலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றெல்லாம் வாங்கிட்டு கலையரசிக்கு குங்குமம், மஞ்சள் கயிறு, சீத்தாக்க கயிறு, மஞ்சள் கயிறு எல்லாம் வாங்கிக்கிட்டு, அவங்க ஃப்ரெண்டு மஞ்சள் கயிறு கோயிலுக்கு வந்துட்டு மஞ்சள் கயிறு குங்குமம் வாங்காமல் போகக்கூடாது, அம்மன் கோயிலுக்கு வந்து அதனால் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. அந்த ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்க லேடிஸ் எல்லாம் கரெக்டாக அங்கே போய் சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க. ஆப்பிள் பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். ஓகே, பாய்.